வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 615 சதுரடிங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு. இது வந்து ஒரு 30 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம், குறைச்சி பேசிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. வீடை பாருங்கள், சூப்பராக இருக்கும். உள்ளே பூராமே ஒர்க் பூராமே பார்த்து பார்த்து அழகாக வடிவமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது. இப்போ அப்படியே வாங்க, வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ் டோர் சூப்பராக இருக்குது. இந்த டோரை உங்களுக்கு இந்த பூட்டியை காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருக்குங்களா? டோர் எல்லாமே பார்த்து செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த லைட்டிங்ஸ் எல்லாமே இப்போ போட்டதுனால எரிஞ்சிட்ருக்கு. அது உங்களுக்கு வீடியோவில் ஒரு மாதிரி பிளிங்க் ஆகிற மாதிரி தெரியும். இந்த கலரிங்ஸை பாருங்களேன், சூப்பராக பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி அழகாக இருக்குது. போர் இங்கே வந்துடுது, இண்டிவிஜுவல் போரு. இந்த டோர் பாலிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? இந்த மாதிரி வருது வீடு. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா? இது வந்து ஒரு 110 சதுரடி வரக்கூடிய ஒரு ரூம், ஹாலுங்க. TV hall, kitchen. கிச்சனில் வந்து மாடுலர் கிச்சன் தாங்க. எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுது. மாடுலர் கிச்சனு எல்லாம் கபோர்டு இருக்கு, எல்லாமே பக்கா. மேலே கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மேலே எல்லாமே கபோர்ட் செட் அடைச்சிருக்கிறாங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. பெட்ரூமு இங்கே ஒரு கபோர்ட் செட் வந்துடுது. மேலேயும் மச்சு, அதில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான இது மச்சு. இது இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி மேலே வெண்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க. மாடியில் ஹெட்ரூம் பாருங்கள், இந்த மாதிரி வருது. மாடியில் வந்து இது ஒரு 120 சதுரடி வரக்கூடிய ஒரு பெரிய மாடி இருக்குது, ஸ்பேஸான மாடி. இது ஒரு பெட்ரூமுங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் வருது. அந்த சிங்க்கு தான் கீழே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.